ஷேவ் கூட பண்ணல. நீட்டாக ஷேவ் பண்ணிட்டு வந்துருக்கீங்க.
ஆ
ஷேவ் கூட பண்ணல நான்.
தம்பி, நான் வந்து டெய்லி
ம், அதே தான் உங்களுக்கு அந்த பழக்கம்.
டெய்லி ஷேவ் பண்ணணும் அப்படியாண்ணா?
ஆமாம், ஏன்னா
ஸ்கூலில் இருந்தானா ஸ்கூல் பார்த்து.
தமிழக சட்டப்பேரவையில் நேற்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு அற்புதமான கருத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். தவறு செய்கின்ற மாணவர்கள், குறிப்பாக ஆசிரியர்களுக்கு மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மாற்றுச் சான்றிதழில் அவர் என்ன தவறு செய்தார் என்று குறிப்பிட்டு வழங்கப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பானது மாணவர்களிடையே நன்னெறிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் கழகமும் ஆசிரியர் முன்னேற்ற சங்கமும் தெரிவிக்கிறது. இந்த கருத்தினை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். மாணவர்களை தண்டிக்கக்கூடாது, மாணவர்களை கண்டிக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் மாணவர்களை சரிப்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பு பல இடங்களில் செயல்படுத்துவதில் நடைமுறையில் பல சிக்கல்கள் இருந்தாலும் கூட மாணவர்களை நெறிப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு வழி தேவை. அந்த வகையில் இந்த அறிவிப்பு என்பது வரவேற்கத்தக்கது. அதோடு நின்றுவிடாமல் நீதி போதனை கல்வியானது அனைத்து வகுப்புகளிலும் கட்டாயமாக்கப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பையும் நேற்று அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். நீதி போத நன்னெறி கல்வி என்பது மாணவர்களுக்கு அவசியம் தேவை. அந்த நன்னெறி கல்வியை பள்ளி துவங்கும் நேரத்திலேயே வழங்குவதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் இதை மனதார வரவேற்கின்றோம். மாணவர்களை செழுமைப்படுத்த வேண்டும். எதிர்கால இந்தியாவை, எதிர்கால தமிழகத்தை வளமான தமிழகமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்கள் மாணவர்கள் கையில் தான். அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அரசும் ஆசிரியர் இயக்கங்களும் பெற்றோரும் இணைந்து செயல்படுவதன் மூலமாக எதிர்கால நமது செல்வங்களை நல்ல மாணவர்களாக, அறிவுச்சிறந்த மாணவர்களாக மாற்ற முடியும் என்று அரசோடு இணைந்து நாங்கள் மிக சிறப்பாக செயலாற்றுவோம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அறிவிப்புகள் வரவேற்கத்தக்க வகையில் இருந்தாலும் கூட ஆசிரியர்கள் தாக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர்களுக்கும் பணி பாதுகாப்பு சட்டம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைக்கின்றோம்.
ஓகே.